Hello friends, welcome to Srilankan Foods. இன்றைக்கி நம்ம குக்கிங் சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பீட்ரூட் பொரியல் எப்படி செய்கிறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸோ ஈஸியான முறையில் வெரி டேஸ்டியாக நம்ம வந்து இந்த பீட்ரூட் பொரியல் செஞ்சுருக்கோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நெக்ஸ்ட் என்னென்னா நீங்களும் குக் பண்ண உங்களுக்கு ஆசையாக இருக்கும். இது எப்படியாவது குக் பண்ணி சாப்பிட்ணும் போலயே இருக்கும். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. 3 பீட்ரூட் எடுத்து நான் இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து எப்படி குக் பண்ணுறது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு இதில் வந்து எண்ணெய் சேர்த்துக்குவோம். ஸோ வந்து நம்ம பீட்ரூட் வந்து இந்த எண்ணெயிலே தான் வதங்க போகுது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஆயில் சேர்த்துக்குவோம். ஸோ இப்போ இந்த ஆயில் நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்குவோம். அதுக்கப்புறம் சின்ன சீரகம் கொஞ்சம், பெரிய சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். நெக்ஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையுமே சேர்த்துருவோம். இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். ஸோ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த பீட்ரூட்டையெல்லாம் சேர்த்துருவோம். இந்த பீட்ரூட் எல்லாமே இந்த எண்ணெயில் படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. ஸோ எண்ணெயிலே நம்மளுக்கு இந்த பீட்ரூட் வந்து வதங்கணும். பீட்ரூட்டை பொறுத்த வரைக்குமே நம்மளுக்கு வந்து நல்லா வேகணும். அப்போ இந்த பச்சை ஸ்மெல் இல்லாமல் வேகணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிடவும். இப்போ எண்ணெயில் எல்லாமே படுற மாதிரி நம்ம வந்து வதக்கி விட்டாச்சு இந்த பீட்ரூட்டை. ஸோ இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் வேகமாக வதங்கிரும். ஸோ நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க உப்பு. நம்ம வந்து அதுக்கப்புறம் வதங்கும் போது உப்பு தேவைப்பட்டால் சேர்த்துக்குவோம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். அப்போ தான் இது நல்லா வதங்கும். பீட்ரூட் வதங்கும் போது அடிக்கடி ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் வந்து கிளறி விட்டே இருக்கணும். ஏன்னா அடி பிடிச்சிரும். ஸோ இந்த பீட்ரூட் ஃபுல்லாகவே நம்மளுக்கு எண்ணெயில் தான் வதங்குது. நீங்கள் அடிக்கடி இந்த மாதிரி நீங்கள் வந்து வதக்கி விட்டுட்டே இருங்க, ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி.
இப்போ இந்த பீட்ரூட் வந்து நல்லா வதங்கி வெந்துருச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம மசாலா ஆட் பண்ணுவோம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். நம்ம வந்து இந்த பீட்ரூட் வதங்குறதுக்கு முன்னாடியே உப்பு வந்து நம்ம கொஞ்சம் சேர்த்துருக்கோம். ஸோ பத்தாட்டி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த எண்ணெயிலேயே இந்த மசாலா எல்லாமே வதங்கி இந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே போகணும். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். வதங்க விட்டுட்டு இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கொஞ்சமாக சீரகம் வந்து இந்த உரலில் சேர்த்துக்க போகிறோம். ஸோ இந்த உரல் இல்லாதவங்க நீங்கள் வந்து மிக்சி ஜார்லேயுமே நீங்கள் வந்து இதை பொடி பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சமாக பெரிய சீரகம் சேர்த்துக்குவோம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா தூளாகிற மாதிரி பொடி பண்ணிக்குவோம். பொடி பண்ணதெல்லாம் இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸில் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ இதை வந்து இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துட்டோம். ஸோ இதில் வந்து மல்லித்தழை இலைகளையும் நம்ம வந்து தூவி விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நம்ம தேங்காய் பூவுமே சேர்க்கலாம். ஸோ தேங்காய் பூ சாப்பிட விருப்பம் இல்லாதவங்க இந்த மாதிரியும் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது மாதிரி ஏதாவது வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக குக் பண்ணி போடுறேன். Thank you.